வறுவல் எப்படி செய்கிறது பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான உணவு, உடம்புக்கும் நல்லது. இதோ நாராயணா சொல்கிறேன் கேளுங்க. இந்த பாருங்க, ஆயில் சேர்த்துக்கிட்டேன்னா நீங்கள் செக்கில் ஆட்டின எண்ணெயாக இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மற்ற கடையில் வாங்குகிற எண்ணெயெல்லாம் சேர்த்தா அது அவ்வளோக்கா அது டேஸ்ட்டு கொடுக்காது, கசக்க. ஏன்னா ஒவ்வொரு எண்ணெய்ங்க அப்படி வருது இல்லைம்மா, அதுக்காக நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்ல எண்ணெயாக இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு இது, இரும்பு சத்து நிறைஞ்சது. அப்புறமேல உயர் ரத்தம் இந்த பாருங்களேன் நாராயணா, இதோ இருங்க, இதோ கடுகு போட்டேன். இது காஞ்சோன்னே இந்த பாருங்க, அதுக்கு தேவையான பாருங்க பூண்டு வெங்காயம் இதெல்லாம் ஒரு அந்த மிக்சியில் அங்கே பாருங்களேன் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிங்க. இந்த பாருங்க, புது மிக்சி நாங்கள் வாங்கியிருக்கோம் பாருங்கள். நீங்கள் பாருங்கள், நல்லா இது ஒரு ஓட்டு சும்மா இந்த அவ்வளோதான் போகிறோம். நம்ம அரியறதுக்கு பதிலாக இது கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். அப்புறம் அந்த இதுவும் நல்லாயிருக்கும். இந்த பாருங்க, ஆயில் காஞ்சிருச்சுங்களா? இந்த பாருங்க, கடுகு போட்டுக்கிறோம் அதுக்கு. அதுக்கப்புறம் இந்த பாருங்க ஜீரகம், இதெல்லாம் செரிமான சக்தியை கொடுக்கும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்லம்மா பூண்டு விழுது இதெல்லாம், இது கருவேப்பிலை நம்ம இறக்கையில் போட்டுக்கலாம். இதோ இது இந்த அதெல்லாம் போட்டு ஒரு வணக்கம் வணக்கிறோம். வணக்கிட்டு நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, உடல் ஆரோக்கியம் நல்லது, இதயத்தை நல்லா வலுவடை செய்யுது. அப்புறம் உயர் ரத்தம் இருக்குல்லம்மா, ப்ரெஷர் அவங்களுக்கு நல்லது, நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்லது, வயிற்று புண்ணு ஆற்றும். அப்புறம் மேலே இந்த பாருங்களேன், அந்த சுண்டைக்காயும் போட்டு இதை நல்லா இங்கே பாருங்களேன் நல்லா வணங்கணும். ஏன்னா இந்த பாருங்களேன் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இந்த சுண்டைக்காயும் போட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு வணக்கம் வணக்கிக்கிறோம். நீங்கள் தட்டி கூட வச்சுக்கலாம், தட்டினா விதையெல்லாம் போயிடும். கொஞ்சம் அரிஞ்சிக்கங்க. இப்போ கல் வச்சு கூட ஒவ்வொருத்தர் தட்டி எடுப்பாங்க, அந்த விதை பூரா போயிடும். இது வந்து இரும்பு சத்தும் கூட. அப்புறம் நம்ம வந்து இந்த காய்ச்சல் வந்தால் கூடமா இதை வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். உயர் ரத்தம் இருக்கவங்களுக்கு, அப்புறம் நீரிழிவு நோய், அதான் சுகர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு. அப்புறம் நம்ம குடலில் இருக்க வயிற்று புண்ணு ஆற்றும். அப்புறம் அந்த நோய் கிருமிகளெல்லாம் வராமல் தடுக்கும். அந்த புழுவெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்களே குடலில், அதெல்லாம் வராமல் இருக்கும். நல்லா வாசமாக நல்லா இதாக இருக்கும். அப்புறம் மேலே வந்து 15 நாளைக்கு ஒரு கணாச்சு இதை செஞ்சிங்கன்னா நம்ம குடலில் எண்ணெய் பசை இருக்குல்லம்மா, இழுப்பு, அதெல்லாம் இது போக்கிடும். இதை சாப்பிட்டிங்கன்னா இது நல்லது. இந்த பாருங்களேன், இதுக்கு பிறகு தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். நாராயணா, இதோ பாருங்க, ஈஸி தான் உங்களுக்கு. இது இரும்பு சத்து உள்ளது. இந்த பாருங்க, கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன்னா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். இந்த பாருங்க, சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சா? அப்புறம் நாராயணா, இதோ பாருங்க, மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துட்டோமா. அதுக்கு தேவைக்கேற்ப இந்த பாருமா உப்பு கொஞ்சம் இதாக போடுங்க, ஏன்னா கசப்பு தன்மை இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் போட்டு ஒரு வணக்கம் வணக்கி இதோ இந்த மிக்சியை அப்படியே கழுவி அதில் இருக்கிறதுல வேஸ்ட் இல்லாமல் வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுமா. நம்ம எல்லாம் காசு கொடுத்து தான் வாங்குகிறோம் இல்லைன்னா. அந்த பாருங்க, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதோ இது வெந்தோன்னே உங்களுக்கு காட்டுறோம்மா. இந்த பார்த்தீங்களா, இதோட பயன் என்னன்னு சொல்கிறேன் திரும்பவும். எனக்கு இதுனுங்க, இந்த மூடி போட்டு மூடிடுறேன். நாராயணா நாராயணா. இதோ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை பாருங்க, இறக்க போயில கொஞ்சம் மல்லித்தழை, கொத்தமல்லி, நம்ம நாராயணா கருவேப்பிலை, கொஞ்சம் நீங்கள் இது மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, லைட்டாக டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்க, போட்டு இது பாருங்களேன், ரெடி ஆயிடுச்சு சுண்டக்காய். பார்த்தீங்களா? இதோ இது வந்து நம்ம சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாமா, நல்லது. இதோட பயன் என்னென்னு பாருங்களேன். இதில் வைட்டமின் சத்து நிறையா இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. மேலும் வந்து நமக்கு வந்து ரத்த அழுத்தம் இருக்கவங்க, அப்புறம் காய்ச்சல் உள்ளவங்க, அப்புறம் வயிறு புண்ணாத்தம் இது பண்ணும், அந்த குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கும் கூட கொடுக்கலாம், நல்லது. இதில் வைட்டமின் இரும்பு சத்து நிறைஞ்சது, கண் பார்வை, ஞாபக சக்தி, இதில் அத்தனை இது அவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஒரு சின்னோடு குட்டியோடு சுண்டைக்காய் தான். இதை வந்து மேலே நம்ம வயிற்றுல குடல்ல இருக்குது பார்த்தீங்களா, எண்ணெய் பிசு பிசுலாம் போக்கும். இதை வந்து நீங்கள் அந்த நாராயணா நாராயணா இதயத்துக்கு நல்லது. அப்புறம் நம்ம நாராயணா என்ன சொல்கிறது, ரத்த அழுத்தம், மேலும் அப்புறம் சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிட்லாம். சாப்பிட்டா இது ரொம்ப ரொம்ப இது வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்குதுமா. இதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.